Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு மாவை ரெடி பண்ணி ரெண்டு விதமான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு கால் மணி நேரத்திலேயே ரெண்டையுமே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் டீ டைமில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் குயிக்காக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்நாக்ஸை இன்றைக்கே நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் ஒரே மாவு மிக்சிங்கில் ரெண்டு வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு கடலை மாவு நம்ம பாக்கெட்டில் வாங்கின மாவு தான். கிட்டத்தட்ட இது வந்து மெஷர்மெண்ட்டில் 3 கப்பு. 3 கப்புனா நம்ம வெயிட்டில் ஒரு 400 கிராம் வரும். அதை நம்ம பவுலில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம கடலை மாவு சேர்த்தாச்சு. அடுத்து அரிசி மாவு ஒரு அரை கப்பு, மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு. இது ஒரு 75 கிராம் இருக்கும். இது வந்து கொஞ்சம் கிறிஸ்பிக்காக தான் நம்ம சேர்க்குறோம். ரொம்ப தனி கடலை மாவு சேர்த்தோம்னா கொஞ்சம் நம்ம வந்து வச்சிருந்து சாப்பிடும்போது அது வந்து அந்த பொறு உறுப்பு சீக்கிரம் குறைஞ்சிரும். அப்போ கொஞ்சம் நம்ம அரிசி மாவு சேர்க்கும்போது நமக்கு அந்த பொறு உறுப்பு கொஞ்சம் நீடிச்சிருக்கும். அவ்வளோதான். ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு உப்பு, தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூன் உள்ளே சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், அதாவது லேசான காரம். அந்த லேசான காரம் இருக்கும்போது சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனு, இது வந்து கலருக்காக மட்டும். இப்போ நம்ம சேர்மான பொருட்கள்லாம் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு தடவை இந்த மாவோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துர்லாம். இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த ஓம்பொடி இதெல்லாம் பண்ணும்போது நம்ம வந்து எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. வந்து அதை எந்த ஒரு பொடி கண்ணில் நம்ம செய்யக்கூடிய பொருளுக்கு வந்து இந்த கடலை மாவு பண்ணுறதுலலாம் வந்து எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. அதெல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். அது வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்போ சேவு தானே, சேவுக்குன்னு நம்ம சேர்த்துக்கலாம். அந்த சேவுலேயே பெரிய கண்ணுனா தான் சேர்க்கணும். சின்ன சின்ன கண்ணுக்கெல்லாம் அதை அளவு குறைச்சிட்டே வரணும், எண்ணெயோட அளவு குறைச்சிட்டே வரணும். அதனால் இப்போ வந்து ஓம்பொடிக்கு நம்ம தேவையில்லை. இப்போ மாவு கலந்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் ஓமத்தை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா லைட்டாக அந்த ஊற வச்ச இதை லேசாக பிசைஞ்சிட்டு நமக்கு அந்த தண்ணி தான் உள்ளே சேர்க்க போகிறோம். இந்த ஓம தண்ணி தான் உள்ளே சேர்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு ஓமப்பொடி வந்து இப்படி முழுசாக சேர்த்துட்டோம்னா அந்த கண்ணில் அடைச்சிக்கிறோம். அதனால் அந்த வாசனைக்கு இந்த ஓமத்தை நல்லா ஊற வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்தோம்னா அந்த வாசனையெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிரும். அதை மட்டும் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி இந்த ஓம தண்ணியை மட்டும் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துருவோம். இப்போ நம்ம எது பண்ண பார்க்கணும்னா ஓமப்பொடி தான் பண்ண போகிறோம். இப்போ ஓமப்பொடிக்கு நம்ம மாவு பிசைய போகிறோம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த ஓமப்பொடி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கிறணும். இப்போ தண்ணி வந்து ஒரு 150 ml சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க. இப்போ மறுபடியும் மொத்தமாக 200 ml தண்ணி சேர்த்துருக்கேன். மொதல் ஊற்றுனதும் இப்போ ஊற்றுனதும் சேர்ந்து 200 ml தண்ணி. அப்புறம் நம்ம ஊற வச்சு ஊற்றணும்ல, அது தனியாக, அது வந்து 2 டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். அந்த நம்ம வந்து ஓம்பொடியோட அந்த பக்குவத்துக்கு புளியிற பக்குவத்துக்கு பிசையணும். நல்லா அந்த காஞ்ச மாவு இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து பிசைங்க.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்து பக்குவத்துக்கு இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கிறணும். அதாவது ரொம்ப டைட்டாக இருந்தால் நமக்கு omapodi உலக்கில் பிழிகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இது போல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு பிழியும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம omapodi மொதல் புளிய போகிறோம். அதுக்கு உலக்கு பார்த்தீங்கன்னா நல்லா omapodiயை சில்லு இந்த மாதிரி நல்லா பொடி கண் உள்ளதை எடுத்துட்டு இப்போ நம்ம இதில் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நீங்கள் திருக்கு உலக்கு இல்லைன்னா இந்த மாதிரி புளியிற உலக்கு எதுனாலும் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து சில்லில் முதற்கொண்டு கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. அதேமாரி நம்ம இங்கே அமுக்கிற உலக்குலையும் கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. லேசாக அப்படி தடவுனா போதும். மாவு கொஞ்சமாக எடுத்து இதில் நம்ம புல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கையில் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா நமக்கு கையில் மாவு பூரா ஒட்டிகிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு இதை வச்சுட்டு கரண்டி கிரண்டி வச்சுட்டு லேசாக அப்படியே எடுத்து இதில் நல்லா ஒரு முக்கால் உலக்கு இருக்க மாதிரி அடைச்சி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ மூடி வச்சுட்டு இது இருக்கட்டும். அப்புறம் நம்ம எண்ணெய் சூடை கரெக்ட் பண்ணிவிட்டு புழிஞ்சிக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் அகலமான இந்த மாதிரி கடாயில் ஊற்றிட்டு இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு பண்ணிடுங்க. அதாவது ரொம்ப பூரிக்கு ஆவி பறக்கிற மாதிரி சூடு பண்ண வேண்டாம். நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரெக்டான சூடில் இருக்குது, நம்ம புளிய போகிறோம். அதாவது ரொம்ப லாங்காக பிடிச்சிட வேண்டாம். ஏன்னா நமக்கு மாவு இலக்கமாக இருக்கிறனால சீக்கிரம் கட்டாயிரும். அதனால் கொஞ்சம் இறக்கி பிடிச்சிக்கோங்க. இப்படி இறக்கி பிடிச்சிட்டு அப்படியே லைட்டாக ஒரு பக்கம் அப்படியே புழிஞ்சிட்டு அப்படியே ஃப்ளோவாக அப்படியே சைஸ் அப்படியே கொண்டு வாங்க. அப்படியே ஒரே ஒரு ரவுண்டு, அவ்வளோதான். ஒரு ரவுண்டு வந்தோடனே அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. நமக்கு இப்படி நல்லா மொழு மொழுன்னு வந்து வரும். நமக்கு என்ன சூடு நல்லா இருந்துச்சுன்னா சட்டுன்னு கொஞ்சம் நேரத்துலேயும் ஒரு 10 செகண்ட்லேயே 20 செகண்ட்லேயே நமக்கு அந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் அடங்க ஆரம்பிச்சிடும். நமக்கு சீக்கிரம் ரெடி ஆயிரும். அப்படியே லேசாக சுற்றி விடுங்க, அந்த எண்ணெயிலையும் சுற்றி விடுங்க. இப்போ நமக்கு ஒரு 20-25 செகண்ட் ஆச்சு. 25 செகண்ட்லேயே நமக்கு அந்த ஒரு பக்கம் பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இது அப்படியே நம்ம ஒரு புரட்டு அப்படி லேசாக அப்படி தூக்குங்க, அப்படியே ஒரு புரட்டு, அவ்வளோதான். நமக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் அந்த லைட்டாக அந்த மேலே இருக்கக்கூடிய ஒரு ரவுண்டு மட்டும் வேகாமல் இருக்கும். அதுக்காக மட்டும் லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு 10-20 செகண்டு மட்டும் அப்படியே வச்சுட்டு நம்ம எடுத்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு omapodi ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை நம்ம எடுத்துடலாம். அப்படியேவும் இந்த மாதிரி ஒரு கம்பி இந்த மாதிரி கரண்டி இருந்துச்சுன்னா அப்படியே அச்சா எடுத்துடலாம். இப்போ நம்ம பெரிய ஜல்லி கரண்டி போட்டோம்னா உடஞ்சிரும். அப்படியே எடுத்துகிட்டு தனியாக வச்சிடலாம். அப்படியே அழகா அப்படியே ரவுண்டாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சல அந்த மொத்த மாவில் பாதி மாவு எடுத்து நம்ம ஓம்பொடிக்கு பிழிஞ்சாச்சு. அதாவது 2 உலக்கு எடுத்து நம்ம பிழிஞ்சாச்சு. இப்போ மீத மாவில் வந்து நம்ம kara boondi போட போகிறோம். இப்போ நம்ம kara boondi பதத்துக்கு இந்த மாவை கரைக்கணும். கரைக்கிறதுக்கு முதல் தண்ணி வந்து ஒரு 150 ml உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு விஸ்க் வச்சு அப்படியே நல்லா கலந்துருங்க.
இப்போ நம்ம 150 ml தண்ணி சேர்த்து மாவு நல்லா கரைச்சாச்சு. அவ்வளோதான். நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு கரைக்கிற பக்குவம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம கரைச்ச மாவை சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதாவது தூக்கி நம்ம அதில் வந்து ஜல்லிக்கரண்டியில் ஊற்றுற அளவுக்கு நம்ம வந்து இதில் பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஓம்பொடி பொரிச்ச எண்ணெய் தான் இது. அதே எண்ணெய் தான், அதே கடையில் தான் இப்போ மறுபடியும் நம்ம kara boondi போட போகிறோம். இப்போ நம்ம எண்ணெயோட சூடு பார்த்திங்கன்னா kara பூந்திக்கு நல்லா இருக்கும். அப்படி kara boondi ஒரு சொட்டு விழுந்த உடனே தரையை தட்டுறதுக்குள்ளே kara boondi மிதந்து மேலே வந்துடும். அந்த அளவுக்கு எண்ணெய் சூடு இருந்தால் தான் நமக்கு நல்லா உப்பி உருண்டையாகவே வரும். இப்போ நம்ம தனியாக பவுலில் மாற்றி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கத இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி நல்லா அந்த மாதிரி கண் உள்ள ஜல்லிக்கரண்டி எடுத்துகிட்டு கொஞ்சமாக அப்படி ஊற்றுங்க. அப்படியே அப்படி ஊற்றுங்க. இதை வந்து அப்படியே பரவலாக அப்படியே கொண்டு வாங்க. ஒரே இடத்துல கரண்டியை நிப்பாட்டாமல் அப்படியே சுற்றிக்கிட்டே இருங்க. அழக்கா அப்படியே உழுந்துக்கிட்டே இருக்கும். லேசாக அப்படியே கரண்டியை மட்டும் லேசாக தட்டி விடுங்க. அப்படியே ஒரே இடத்துல தட்டாமல் கரண்டி அங்கிட்டுக்கிட்டோம் லேசாக நவட்டிக்கிட்டு அந்த ஹேண்டில் வந்து லேசாக தட்டி விட்டிங்கன்னா அந்த சொட்டு கரெக்டாக விழுந்துடும். இப்போ நம்ம kara boondi ஊற்றி ஒரு 20 செகண்டு தான். அந்த எண்ணெய் சூடு கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். இல்லைன்னா சப்பட்டை சப்பட்டையாக வரும். ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. நல்லா அந்த நம்ம அந்த கிறிஸ்பியாக வர்றது வரைக்கும் லைட்டாக அந்த எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா ஜல்லிக்கரண்டியை வச்சு அப்படியே ஆற்றி விட்டு ஒன்று ஓலை உருட்டி விட்டு நம்ம வேக வச்சுட்டோம்னா சூப்பராக மொறு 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 மொறுன்னு வந்துடும். ஒரு 20 செகண்டில் நீங்கள் புரட்டி விட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். லைட்டான அந்த லைட்டாக லேசாக செவந்து வரும். அந்த மாதிரி செவந்து வரும்போது எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் ஆனாலும் நமக்கு ரொம்ப முருகல் ஆயிரும். அதனால் அந்த கரெக்டாக அந்த நம்ம சொன்ன ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் அப்படியே எடுத்துருங்க. சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியெல்லாம் நல்லா அப்படியே சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நொறுக்கி போட்டுருங்க. அவங்க வாழில் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. kara boondi. இந்த சாப்பிடும்போது சத்தம் காதை கிழிச்சுக்கிட்டு போகுது. இந்த kara பூந்தியில் நீங்கள் லேசாக காரம் போடணும்னா போட்டுக்கலாம். லைட்டாக மேலே காரம், உப்பு, லேசாக பெருங்காய பொடி, மிளகு பொடி தூவி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதிகமாக காரம் சாப்பிட்றவங்க இல்லைன்னா நம்ம ஏற்கனவே காரம் அளவாக சேர்த்துருக்கோம், இதுவே சூப்பராக இருக்கும். இதேமாதிரி இதே மெத்தடில் நீங்கள் ஒரு 2 விதமான ஸ்நாக்ஸை செய்து உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்ம வீட்டில் சமையலுக்கு தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காய் சிரட்டையிலேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு படாத பாடு படுவோம். இனிமேல் அந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டாம். அந்த தேங்காய் எடுத்து சிரட்டை பக்கமாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சு லேசாக வாட்டுனீங்கன்னா சிரட்டையிலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடும். இதே மாதிரி டிப்ஸ்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.